வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான நெல்லிக்காய் மோர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரையில் உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். பிபி அதிகமாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த நெல்லிக்காய் மோர் எடுத்துக்கிட்டு வரையில் உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகும். கல்லீரல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் லே லேசாக வெது வெதுன்னு இந்த மோர் எடுத்துக்கிட்டு வரையில் உங்களுக்கு சளி பிரச்சனை இருக்காது. விட்டமின் சி சத்து நிறைய இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாகும். முடி உதிர்வு பிரச்சனை, முடி வளர்ச்சி கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த மோர் எடுத்துக்கிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா கருவேப்பிலை வந்து இதில் நிறைய சேர்த்து இந்த மாதிரி மோர் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரும்போது முடி வளர்ச்சி நல்லா அதிகமாகும், கண் பார்வையும் நல்லா அதிகமாகும். ஸோ வாங்க இந்த அருமையான நெல்லிக்காய் மோர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நெல்லிக்காய் மோர் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நாலு நெல்லிக்காய் விதை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வறுத்த பெருங்காயத்தூள் தான் கொஞ்சமாக. இது வந்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப ஜில்லுன்னு இல்லை, ரொம்பவும் சூடாக இல்லை, கொஞ்சம் நல்லா வெது வெதுன்னு இருக்குது, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு. இது வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ சேர்க்கணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணியாக தான் நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ சளி பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ஜில் தண்ணி ஊற்றிட வேணாம், வெது வெதுன்னு உள்ள தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். அந்த நெல்லிக்காயோட சக்கையெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டிட்டு குடிக்கிறது நல்லது. இது நல்லா கொல கொலன்னு தான் இருக்குது, கெட்டியாக. இன்னும் கூட நீங்கள் தண்ணி ஊற்றி அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம். அதாவது மிக்சியில் இருக்கையிலே தண்ணி நிறையா ஊற்றிட வேண்டாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து உப்பு இன்னும் சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மோர் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்குது. அதாவது சாதம் இல்லாமல் மோர் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் ப்ளைனாக, அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ இதை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். சத்துக்கள் நிறைந்த ஒரு அருமையான நெல்லிக்காய் மோர் ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கூட நீங்கள் இது மாதிரி கொடுத்து விடலாம். ஒரு பதினோரு மணியை போல் கொடுக்குறதுக்கு இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். பெரியவங்களை சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா காலையிலையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினோரு மணி டயத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. ரொம்ப ஈஸியாக சுகர் கண்ட்ரோல் பண்ணலாம். இதை வந்து டெய்லி ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல கண்ட்ரோலுக்கு வரும் சுகரு. ஸோ நிறைய சத்துக்கள் இருக்குது. முடி வளர்ச்சிக்கும் இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அதில் கருவேப்பிலையெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் கருவேப்பிலை அதில் நிறைய போட்டு சேர்த்து காலையில் வந்து இந்த மாதிரி அடித்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. முடி நல்லா வளரும், கண் பார்வை நல்லா தெளிவடையும். ஸோ அருமையான ஆரோக்கியமான நெல்லிக்காய் மோர் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.